திமுக ஆட்சியில் இந்து மக்களுக்கு துரோகம் செய்ததை சிலவற்றை பார்ப்போம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது கருணாநிதி ஆட்சியில் திருநெல்வேலி கலெக்டர் அலுவலகம் முன்பு கூலி உயர்வு கேட்டு போராடிய மாஞ்சோலை தேயிலை தோட்ட தொழிலாளர்களை திமுக அரசு போலீசாரால் அடித்து விரட்டியதால் தாமிரபரணி ஆற்றில் விழுந்து மூழ்கி பதினேழு பேர் இறந்தார்கள். அதற்கு அப்போது இருந்த பிரதமரை குறை சொன்னார்களா? இல்லை. ஆனால் ஸ்டெர்லைட் விவகாரத்தில் கலெக்டர் அலுவலகம் நோக்கி ஆயிரக்கணக்கானோர் வந்தபோது நடந்த துப்பாக்கிச் சூட்டிற்கு மோடியை குறை சொன்னார்கள். இப்போது தேர்தல் நேரத்தில் அதையே சொல்கிறார்கள். மோடி தூத்துக்குடி ஸ்டெர்லைட்டுக்கு அடிக்கல் நாட்டினாரா? திறந்து வைத்தாரா? சிப்காட் பகுதியில் கருத்து கேட்க தேவையில்லை என சுற்றுச்சூழல் துறைக்கு உத்தரவு போட்டாரா? உற்பத்தியை பல மடங்கு அதிகரிக்க அனுமதி கொடுத்தாரா? கம்பெனியில் டைரக்டராக இருந்தாரா? தன் தன் கட்சி மாவட்ட செயலாளருக்கு டிரான்ஸ்போர்ட் லேபர் கான்ட்ராக்ட் கொடுக்க செய்தாரா? எதுவுமே இல்லை. அவர் செய்த குற்றம் ஒன்றுதான், அது இந்து தர்மத்தை அறிந்து கொள்ள முயலும் மதமாற்றத்திற்கான வெளிநாட்டில் நிதியை முறைப்படுத்த என்ஜிஓ அமைப்புகளின் வரவு செலவை கேட்டதுதான் அவர் செய்த குற்றம். பொங்கி எழுந்த கிறிஸ்தவ பாதிரியார்கள் அரங்கேற்றத்தின் காரணமாக தான் அப்போது நடந்த திமுக அடிக்கல் நாட்டியதும் திறந்து வைத்ததும் ஸ்டெர்லைட் மரணத்திற்கு காரணம். இது புரி இது புரியாமல் மோடிக்கு எதிரான தமிழிசைக்கு எதிரான பொய் பிரசாரத்தை நம்பி டூ ஜி ஊழல் திகார் சிறையில் புகழ் பெற்றதற்கு வாக்களிக்க போகிறீர்களா? நீங்கள் மறைமுகமாக ஆதரிப்பது யாரை என உணருங்கள். தாலி அறுப்பு நிகழ்ச்சி நடத்திய தீகாவா? பசுவை கொன்று தின்பதில் தவறு இல்லை என்று சொல்லி மாட்டுக்கறி விருந்து வைத்தது கம்யூனிஸ்டுக்கா? ஐயப்பன் ஐயப்பன் சபரிமலைக்கு கரீனா பாத்திமா என்ற முஸ்லிம் பெண்ணை போலீஸ் துணையோடு கூட்டி சென்ற கம்யூனிஸ்ட் பினராயி விஜயனுக்கா? அமர்நாத் யாத்திரைக்கு செல்ல சிவன் பக்தர்களை சுட்டுக் கொல்லும் பாகிஸ்தான் பாகிஸ்தான் ஆதரவு காஷ்மீர் பயங்கரவாதிகளுக்கா? தெருவுக்கு தெரு வீட்டிற்கு மத்தியில் ஜெப கூட்டம் என்ற பெயரில் முழு நேர எழுப்புதல் நடத்தி கூப்பாடு போடும் பாஸ்டர்களுக்கா? முதல்வராக இருந்து கொண்டு ராணுவத்தை வரவேற்க மாட்டேன் என சொன்ன மறைந்த திமுக தலைவருக்கா? தில்லை நடராஜனையும் திருரங்கம் ரங்கநாதனையும் வெடிகுண்டு வைத்து பிளக்க வேண்டும் என்று விரும்பிய மறைந்த திமுக தலைவருக்கா? இந்துக்கள் திருமணத்தில் கண்ணீர் விட வைத்தீர்கள், மோசமான அர்த்தமுள்ள மந்திரங்கள் சொன்னீர்கள் என முஸ்லிம்கள் முன்பு இந்துவை அவமானப்படுத்திய இந்த தலைவருக்கா? அவர்களிடம் சரக்கு முறை இல்லாததால் மாற்று சாதி பெண்களை நம் தேடி வருகிறார்கள் என பொது மேடையில் ஜாதி வெறி பேச்சை பேசிய விசிகா தலைவருக்கா? திருப்பதி திருப்பதி வெங்கடாஜலபதி சக்தி இருந்தால் அவர் முன் இருக்கும் உண்டியலுக்கு ஏன் பாதுகாப்பு என நக்கல் செய்த வேட்பாளருக்கா? திமுகவிற்கு ஓட்டு போட்டால் இந்த கருத்துக்களை எல்லாம் நீங்கள் ஆதரிப்பதாக ஆகிவிடும். செட்லைட் செட்லைட் என உணர்ச்சி வசப்பட்டு இந்து தர்மத்திற்கு எதிரான சக்திகளை வளர்த்து விடாதீர்கள். சிந்தித்து வாக்களியுங்கள். மேலும் இது போன்ற வீடியோக்களை உடனுக்குடன் அறிந்து கொள்ள நம்ம அதிபன் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. நன்றி.